நம்ம பார்த்திருக்கோம், சாதாரணமா குளவி ஒரு மண்ணால வீடு கட்டும், அப்புறம் பச்சை புழுவை கொண்டு வந்து அந்த கூட்டுக்குள்ள வச்சிடும். நாம் கண்ணால பாக்குறது பச்சை புழு உள்ளே போச்சு, வெளியில வரும்போது குளவி வந்தது, அவ்வளவுதானே. அப்ப என்ன நினைப்பாங்க இவங்களே, குளவி போய் கொட்டி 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 ஒரு பச்சை புழு ஆஹ் குளவியாக மாறிவிடுகிறது, அதுவா குஞ்சு பொரிக்காது அப்படியெல்லாம் சொல்றாங்க. நான் உங்களுக்கு இது என்ன சொல்றேன்னா, அந்த பச்சை புழுவை கொண்டு போய் வச்சு அது மேல முட்டை போட்டுரும். அந்த முட்டை பொரிஞ்சு இந்த பச்சை புழுவை தின்னு வளரும். கடைசியில இந்த பச்சை புழு ஒண்ணும் இல்லாம போயிடும். இந்த முட்டையில எல்லாம் வளராது, ஒரே ஒரு குளவி வெளியில் வரும். அப்ப பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க, போகும்போது ஒரு பச்சை புழு போச்சு, வரும்போது ஒரு குளவி வந்துருச்சுப்பா, இதோட குழந்தை வந்துருச்சுப்பா அப்படிம்பாங்க. உள்ள நடந்த மாற்றங்கள் நமக்கு தெரியாது, கண்ணுக்கு தெரியாது, யாருக்குமே தெரியாது. விஞ்ஞானிகள் வந்து இதை ஆராய்ந்து சொல்ற வரைக்கும். அவர் என்ன சொல்றார், இந்த குளவிய போல நம் மனசுக்குள்ள இறைவனை நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா நாமும் இறைவனை போல அந்த எல்லா நிர்குணமாக, நிர்குண பரபிரம்மமாக ஆக முடியும் அப்படிங்கிறது எனக்கு குளவி சொல்லித்து அப்படின்னு சொல்றார்.